இன்னைக்கு சனி பிரதோஷம். எத்தனை பேர் கோயிலுக்கு போனோம்? கோயிலுக்கு போனவங்கெல்லாம் சொல்லுங்கள். சனி பிரதோஷம் போனீங்கன்னா ஒரு கோடி புண்ணியம். இந்த வருஷம் பூரா பிரதோஷத்துக்கு போன புண்ணியம் நமக்கு கிடைக்கும். சனிக்கிழமை தான் பகவான் பாற்கடலை கடைஞ்சார். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டார். அதை என்ன செஞ்சார்? சுந்தரரை கூப்பிட்டு அந்த விஷத்தை உருட்டிட்டு வா ஆன்னு சொன்னார். சுந்தரரை அதுபோல் உருட்டிட்டு வந்தார். அந்த ஆலகால விஷத்தை உண்டதுனால தான் சிவபெருமான் என்ன எப்படி இருக்கார்? நீல கண்டராக ஆயிட்டார். இந்த தொண்டையை விட்டு இறங்குனா தான் கணவனை பாதிக்குமோன்ட்டு பார்வதி என்ன செஞ்சா? பார்வதி அம்மை இப்படி போய் பிடிச்சிட்டா. அதனால் சில ப ஆண்களுக்கு பாருங்கள், இந்த தொண்டையில் உருண்டையாக இருக்கும். அதை சொல்லுவாங்க ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. கேட்டிங்களா? ஆடம்ஸ் ஆப்பிள்னு ஆண்களுக்கு சொல்கிறது அந்த ஆலகால விஷத்தை தான். அந்த விஷத்தை அம்பிகை தொட்டதுனால என்ன ஆயிட்டா? கண்ணங்கரேர்னு ஆயிட்டா. கண்ணங்கரேன்னு ஆனது என்னாச்சு? சிவபெருமான் என்ன சொன்னார்? விட்டு வைக்கலை, பூலோகத்துக்கு போய் நீ காளியாக தரிசனம் பண்ணுன்ட்டார். அதனால தான் பாருங்கள் காளி கருப்பாக இருப்பாள்.
அந்த விஷத்தை தொட்டதுனால அம்மை வந்து கற்பாகி காளியாயிட்டான். காளி வந்து அம்மையுடைய ஒரு மற்றொரு அவதாரம். உக்கிரமான சோதனைகள், கஷ்டங்கள், செய்வினை கோளாறுகள், மன பயம், இதுக்கெல்லாம் நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வம் எது? காளி. பத்திரகாளி, அங்காளம்மன், பிரத்யங்கா தேவி எல்லாமே யார்? அம்பிகையின் மற்றொரு ஸ்வரூபங்கள். நமக்கு நன்மை செய்யறதுக்காகவே அம்பிகை என்ன செஞ்சா? இந்த மாதிரி ரூபங்கள் எடுத்தா. பொறுமையுடன்.